திராவிட மாடலுக்கு பேரிடியை இறக்கிய பெண்கள் ஆர்மி காளியாக மாறி அடித்து நொறுக்கிய சம்பவம் வைரலாகும் வீடியோ. கொடைக்கானல் அருகே சட்டவிரோதமாக விற்பனைக்கு வைத்திருந்த மது பாட்டில்களையும் அவை வைக்கப்பட்டிருந்த அறை மற்றும் கூடாரத்தையும் பெண்கள் அடித்து நொறுக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் மெயின் ரோட்டில் சட்டவிரோதமாக வைத்திருந்ததை எப்படி அதிகாரிகள் அனுமதி அளித்தார்கள்? புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை என்றால் திராவிட மாடல் அரசு சட்டவிரோதமாக சாராயம் விற்க அனுமதி அளிக்கிறதா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே பெருமாள் மலை பழனி பிரிவில் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான ஒரு இடத்தில் சிறிய அறையை வாடகைக்கு எடுத்து அதை பார் போல மாற்றி காலை 6 மணி தொடங்கி இரவு 12 மணி வரை சாராய விற்பனை பல மாதங்களாக நடந்து வந்திருக்கிறது. கள்ளச்சந்தை மது விற்பனை குறித்து அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லையாம். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இங்கு மது அருந்தும் போது ஏற்பட்ட பிரச்சனையில் 10க்கும் மேற்பட்டவர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் சிலர் பலத்த காயமும் அடைந்தனர். அப்போதும் காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார்கள். அதற்கும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லையா? இதனால் ஆத்திரமடைந்த கம்பம் நடராசன் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் திங்கட்கிழமை இரவு மது விற்பனை நடைபெற்ற இடத்திற்கே சென்று மதுபுட்டிகளை உடைத்தும் கூடாரத்தை அடித்து நொறுக்கியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். 10க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒன்று கூடி உள்ளே வருவதை பார்த்து குடிமகன்கள் தெறித்து வெளியே ஓடிய நிலையில் வியாபாரிகள் 2 பேர் உள்ளே சிக்கிக் கொண்டனர். வியாபாரிகள் இருவரும் பெண்களிடம் கெஞ்சியும் மிரட்டியும் பார்த்தனர். பதிலுக்கு பெண்களும் மிரட்டிய நிலையில் இருவரும் தலைதெறிக்க அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். உள்ளே இருந்த மது பாட்டில்களை பெட்டியோடு தூக்கிச் சென்று வெளியே போட்டுடைக்க தொடங்கினர். அடுத்த சில நிமிடங்களில் பெட்டி பெட்டியாக மது பாட்டில்களை வெளியே தூக்கி வந்து போட்டுடைத்த பெண்கள், இனி எவனாவது சாராய கடைக்கு வீட்டை வாடகைக்கு விட்டீங்கன்னா பெட்ரோலை ஊத்தி கொளுத்திடுவோம் என்று சம்பவம் செய்தனர். தகவல் அறிந்த கொடைக்கானல் காவல்துறையினர் அங்கு சென்று மதுபுட்டிகளை விற்ற பாண்டி என்பவரை கைது செய்தனர். மேலும் தொடர்ந்து அந்த பகுதியில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அமைப்பினர் கூறும்போது, கொடைக்கானலில் பல இடங்களில் இரவு பகலாக சட்டவிரோதமாக கூடுதல் விலைக்கு மதுபுட்டிகள் விற்கப்படுகின்றன. இதுகுறித்து பலமுறை போலீசாரிடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் புகார் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே சட்டவிரோதமாக மதுபுட்டிகள் விற்கப்படுவதை மாவட்ட நிர்வாகம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றனர். சாராயக்கடை வந்ததில் இருந்து பெண்கள் வரும்போது போதை ஆசாமிகள் ஆபாசமாக பேசுவதாக கூறிய பெண்கள், இந்த கடை அங்கு வந்ததிலிருந்து 8 வயது சிறுவன் முதல் 28 வயது இளைஞன் வரை புதிய குடிகாரர்களை உருவாக்கி வைத்து விட்டதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.